ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஹவுஸ் ஆஃப் பிரேயர் யூடியூப்ல இணைந்து கொள்ள யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர், சதாகாலம் என்னோடு உங்களோடு கூட இருந்து நடத்தி செல்லுகிற நல்ல ஆண்டவரை நாளை நீங்கள் இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாட்களிலே நாம் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடிகளிலும் ஒரு சறுக்குதல், ஒரு வேதனை, ஒரு போராட்டம், ஒரு வியாகுலம், ஒரு சஞ்சலம், எதை எடுத்தாலும் தடைகளும் போராட்டங்கள் மாறி மாறி வருகிறது என்று வியாகுலப்பட்டு வேதனைகளோடு, ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இவ்வளவு இருள், ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இப்படி அந்தகாரங்கள் என்னை மூடிக்கொண்டிருக்கிறது, ஏன் இவ்வளவு தடைகள் வருகிறது என்று சொல்லி அநேகர் நாம் வேதனையோடு போராட்டங்களோடு கடந்து செல்கிற நாட்கள் உண்டு. எனவே நான் எந்த ஒரு முயற்சி செய்தாலும், எந்த ஒரு தொழிலை ஆரம்பித்தாலும் அதில் எனக்கு ஃபெயிலியர் ஆகியிருக்கிறது, அது நான் தோல்வியை அடைகிறேன் என்று அநேகர் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் வேதனையோடு கூட நீங்கள் இருக்கலாம். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, எல்லா இருள்களும் நம்மை சூழ்ந்து கொள்கிற வேளையிலே என்னுடைய இருளை வெளிச்சமாய் மாற்றுகிற நல்ல தேவன் நமக்கு உண்டாயிருக்கிறார். அவர்தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. எனவே அவரை நம்புகிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளோட வாழ்க்கையிலும் அவர் இருளெல்லாம் வெளிச்சமாய் மாற்றி அவர் நம்மை ஆசீர்வதிக்க உண்மை உள்ள கர்த்தராய் இருக்கிறார். பதினெட்டாம் சங்கீதம் இருபத்தி எட்டாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, தேவநீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாய் மாற்றுவார். அது சொல்கிறார், தேவநீர் என் விளக்கை ஏற்றுவீர். பிரியமானவர்களே, கர்த்தர் நம்முடைய விளக்கை ஏற்றுகிற போது என் இருளெல்லாம் மறைந்து எனக்கு வெளிச்சம் உண்டாகும். எனவே என்னுடைய ஆண்டவரின் இருளை வெளிச்சமாய் மாற்ற வேண்டுமாய் இருந்தால், தேவன் என் விளக்கை ஏற்ற வேண்டுமாய் இருந்தால், நான் எப்பொழுதும் தேவ சமூகத்திலிருந்து ஜெபிக்கிற ஒரு பிள்ளையாக, ஜெபிக்கிற மனுஷனாக, தேவனை தேடுகிற பிள்ளையாய் மாறுகிற போது அந்த ஜெப வாழ்க்கை என் வாழ்க்கையில தேவன் என் இருளை வெளிச்சமாய் மாற்றுவதற்கு மிகுந்த பிரயோசனம் உள்ளதாய் மாறும். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, எவ எவ்வளவு நாங்கள் ஜெபிக்கிறோமோ, எவ்வளவுக்கு தேவ வசனத்தை தியானிக்கிறோமோ, எவ்வளவு தேவ அபிஷேகத்திலே வல்லமையில நிறைந்து இருக்கிறோமோ, அவ்வளவாய் கர்த்தர் தன் வெளி என்னுடைய இருளை மாற்றி என் வாழ்க்கையில் வெளிச்சத்தை உண்டாக்க அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். எனவே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு யாராய் இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில தேவன் வெளிச்சத்தை விளக்கி ஏற்றுகிற போது அது நித்தியமான வெளிச்சமாயிருக்கும். தேவன் வாழ்க்கையில ஆசீர்வாதங்களை தருகிற போது அது நித்தியமான ஆசீர்வாதமாயிருக்கும். தேவனின் வாழ்க்கையில சுகங்களை தருகிற போது அது நித்தியமான சுகமாயிருக்கும். தேவனின் வாழ்க்கையில சமாதானத்தை தருகிற போது அது நித்தியமான சமாதானம். காரணம், என் ஆண்டவர் என் விளக்கை அவர் ஏற்றுகிறார். அதன் தான் சொல்லுகிறார் அவர், தேவரீர் என் இருளை வெளிச்சமாய் மாற்றுவீர். எனவே பிரியமான தேவ இந்த சத்தத்தை கேட்டுகிற யாராய் இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட இருளின் வாதிக்கத்துக்குள்ளாய் நீங்கள் கடந்து போகிறீர்கள், எப்படிப்பட்ட இருளினுடைய பாதையிலே கடந்து போகிறீர்கள், ஒவ்வொரு நாளும் வேதனை, ஒவ்வொரு நாளும் துன்பம், ஒவ்வொரு நாளும் போராட்டம், ஒவ்வொரு நாளும் கஷ்டம், ஒவ்வொரு நாளும் கண்ணீர், ஆண்டவரை எடுத்த ஒரு காரியத்திலும் வெற்றி அடைந்து கொள்ள முடியவில்லை என்று அப்படிப்பட்ட இருளின் இருளுக்குள்ளாய் கடந்து போகிறீர்களா? கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், அவர் உங்களை விளக்கி ஏற்றுவது மட்டுமல்ல, உங்கள் இருளெல்லாம் வெளிச்சமாய் மாற்றுவார். பிரியமான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை வியாதியினுள்ளாய் இருக்கலாம், வறுமையினுள்ளாய் இருக்கலாம், எல்லா விதமான போராட்டத்தினுள்ளாய் இருக்கலாம், தேவன் அதை மாற்ற வல்லவர். நீங்கள் நானும் செபிக்கிற போது வேதம் சொல்லுகிறது, கேட்கிறவனும் பெற்றுக்கொள்வான், தேடுகிறவனுக்கு தேவன் கண்டடையத்தக்கதான கிருபைகளை கொடுப்பார். பிரியமான தேவ பிள்ளைகளே, நீங்கள் யாராய் இருந்தாலும், நீங்கள் எப்படிப்பட்ட வேதனையோடு போராட்டத்தோடு கூட இருந்தாலும், ஒருவேளை உங்களுக்கு ஜெபிக்க தெரியாதவர்களா இருந்தாலும், நீங்கள் ஜெபம் ஒரு பெரிய ஒரு காரியம் அல்ல. உங்கள் குறைவுகளை ஆண்டவரிடத்தில் சொல்லுங்க, உங்கள் வேதனைகளை ஆண்டவரிடத்தில் சொல்லுங்க, உங்கள் நெருக்கங்களை கர்த்தரிடத்தில் சொல்லுங்க, உங்களுடைய தோல்விகளை ஆண்டவரிடத்தில் சொல்லுங்க.
அவர் அதை கேட்டு எனக்கு உங்களுக்கு பதில் கொடுத்து அவர் உயர்த்த உண்மையுள்ள கர்த்தராய் இருக்கிறார். எனவேதான் சங்கீதக்காரர் சொல்லுகிறார், தேவன் என் விளக்கை ஏற்றுவீர், தேவநீர் என் தேவனாய கர்த்தர் இருளெல்லாம் வெளிச்சமாய் மாற்றுவார். பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில வெளிச்சம் உண்டாகும், இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில செழிப்பு உண்டாகும், இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில சமாதானம் கடந்து வரும். நீங்க இழந்து போன எல்லாவற்றையும், நீங்க இழந்து போன சந்தோஷமாய் இருக்கலாம், இழந்து போன சமாதானமாய் இருக்கலாம், இழந்து போன விடுதலையா இருக்கலாம், இழந்து போன ஆசீர்வாதமா இருக்கலாம், இழந்து போன குடும்பத்தின் மகிழ்ச்சியா இருக்கலாம். கர்த்தர் திரும்ப கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நீங்கள் உண்மையாய் உங்களுக்கு ஆண்டவர் சமூகத்தில் நின்று, ஆண்டவரே இந்த சத்தத்தை நான் கேட்டு உண்மையில் வாழ்க்கையில கீழ்ப்படுகிறேன், என் வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொடும், என் வாழ்க்கையில என் விளக்கை ஏற்றும், ஆண்டவரே என் இருளெல்லாம் வெளிச்சமாய் மாற்றும் என்று கேட்கிற போது கர்த்தர் நிச்சயமாய் செய்து உங்களை என்னை ஆசீர்வதிக்க அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். என் ஆண்டவர் மதங்களை கடந்த கடவுள், ஆண்டவர் மனுஷன் நேசிக்கிற கடவுள். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த சத்தை சத்தத்தை கேட்ட யாரா இருந்தாலும் இந்த வேளையில கேளுங்க, ஏசப்பா என்னுடைய விளக்கை நீங்க ஏற்றுங்க, என் குடும்பத்தின் விளக்கை ஏற்றுங்க, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையின் விளக்கை ஏற்றுங்க, என் தொழில் தொழிலின் விளக்கை நீங்க ஏற்றுங்க என்று கேளுங்கள். அவர் நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையில கிரியை செய்ய வல்லவராய் இருக்கிறார். அதைத்தான் சங்கீதக்காரர் சொல்கிறார், என் தேவனாகிய கர்த்தர் என்னுடைய வெளிச்சமாய் மாற்றுவார், என் இருளை வெளிச்சமாய் மாற்றுவார். இந்த சத்தத்தை கேட்டுக்கிற தேவ பிள்ளைகளே, உங்களுடைய இருளெல்லாம் வெளிச்சமாய் மாறப்போகிறது, உங்களுடைய வறுமை ஆசீர்வாதமாய் மாறப்போகிறது, உங்களுடைய சுவையினம் சுகமாய் மாறப்போகிறது. நீங்க இழந்து போன சந்தோஷத்தின் மகிழ்ச்சியை கர்த்தர் நாட்கள் இரட்டிப்பாய் கொடுத்து ஆசீர்வதிக்க அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். எனவே நீங்கள் நான் செய்ய வேண்டிய ஒரே காரியம், ஜெபத்திலே ஆண்டவர் சமூகத்திலே கேளுங்க, ஆண்டவரே என் விளக்கை ஏற்றுங்கப்பா, ஆண்டவரே என் இருளை வெளிச்சமாக மாற்றுங்கப்பா என்று கதறுகிற போது அவர் இறங்கி வந்து இறங்கி வந்து அற்புதம் செய்கிற தேவனாய் இருக்கிறார். இறங்குவார், இறங்குவார், அற்புதம் செய்வார். அவரை போல உன்னதமான தேவன், அவரை போல நேசிக்கிற தெய்வம், அவரை போல எங்கள் மேல் அன்பு கூர்ந்த கடவுள் யாரும் இல்லை. இன்னைக்கு இந்த ராத்திரி வேளையில இந்த சத்தத்தை கேட்டுக்கிற யாரா இருந்தாலும் ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே என் விளக்கை நீங்க ஏற்றுங்க, என் தேவனாய கர்த்தாவே என் இருளை வெளிச்சமாய் மாற்றுங்க என்று கதறுங்கள், ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களுக்கு இந்த நாட்களிலே இந்த மாதம் முடிவதற்குள் உங்களுக்கு வாழ்க்கையில அவர் அற்புதம் செய்ய வல்லவராய் இருக்கிறார். இந்த மாதம் முடிவதற்குள் உங்களுடைய இலக்கை அடைந்து கொள்ள அவர் உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். என்னோடு கூட சேர்ந்து தேவனை நோக்கி பாருங்க, ஆண்டவரை கேளுங்க, ஆண்டவரே என் விளக்கை நீங்க ஏற்றுங்க, தேவநீர் என் இருளை எல்லாம் வெளிச்சமாய் மாற்றுங்க. அவர் நிச்சயமாய் செய்வார், ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி கர்த்தர் சமூகத்தை நோக்கி பார்ப்போம். பரிசுத்த நிறைந்த ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்டு ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் உம்முடைய சமூகத்திலே வருகிறோம். எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிகளும் தோல்வியோடு, ஆண்ட இழப்புகளோடு, ஆண்டவரே சமாதானற்ற தன்மைகளோடு வாழ்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எதை ஆரம்பித்தாலும் என் வாழ்க்கையில் இருள் சூழ்ந்து கொண்டு இருக்கிறதே நெருக்கத்தோடு கூட இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோட வாழ்க்கையிலும் தேவனின் விளக்கை ஏற்றும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவநீரும் பிள்ளைகளுடைய இருளெல்லாம் வெளிச்சமாய் மாற்றி ஒவ்வொரு குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே குடும்பத்திலே தெய்வீக சமாதானத்தை கொடுங்க, தெய்வீக விடுதலை கொடுங்க, தெய்வீக ஆரோக்கியத்தை கொடுங்க. என் ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பத்தினுடைய வாழ்க்கையும் பிரகாசமுள்ள வாழ்க்கையாய், செழிப்புள்ள வாழ்க்கையாய், ஆண்டவர் நித்திய வெளிச்சமுள்ள வாழ்க்கையாய் மாற்றி நீர் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா அந்தகார இருள் விலகட்டும் ஐயா. ஆசீர்வாதமான ஆண்டவரே மகிமையின் மேகம் உம்முடைய பிள்ளைகளை இறங்கி மூடி காத்துக் கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த சத்தத்தை கேட்டு ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே ஊழியத்திலே வளர்ச்சியை கொடுங்க, தொழிலிலே வளர்ச்சியை கொடுங்க, ஆண்டவரே குடும்பத்திலே சந்தோஷத்தின் சமாதானத்தை கொடுங்க.
ஆசீர்வாதத்தின் பெருக்கங்களை கொடுத்து நீர் ஆசீர்வதித்து காத்துக் கொள்ளும்படி ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவின் திருக்கரங்களை ஒப்புவித்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, தேவன் உங்கள் விளக்கு ஏற்றுவார். உங்கள் இருளெல்லாம் வெளிச்சமாய் மாறும். நீங்கள் தேவனை நோக்கி கூப்பிடுகிற போது கர்த்தர் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். இந்த மாத முடிவுக்கு எதிர்பார்த்திருங்கள். கர்த்தர் காரியங்கள் வாய்க்க பண்ணுவார். God bless you.